இந்த கீரையை பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா தள தளன்னு இருக்கு. Hi friends, welcome to Pragya lifestyle. இன்னைக்கு வீடியோவில் முள்ளங்கி கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொரியல் செய்வதற்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. 3 பல்லு பூண்டு, 3 வரமிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் பச்சை கடலை பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் கடுகு, தேவையான அளவு உப்பு, 1 கப் அளவு தேங்காய் துருவனது, 2 ஸ்பூன் ஆயில். பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கடலை பருப்பையும் உளுந்து ஜீரகம் இதை மூணையும் வந்து நான் வறுத்து வச்சுருக்கேன். இதை வந்து வறுத்து இடித்து சேர்த்துக்கலாம். இதை இப்படி சேர்க்கும் போது இந்த கீரையோட ஸ்மெல் வந்து நம்மளுக்கு வராது. வாங்க இப்போ பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம், வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வதங்கிருச்சு, பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ கீரையை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கீரை பார்த்தீங்கன்னா பாதி அளவு வந்து வந்துருச்சு. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஜீரகம், உளுந்து, பச்சை கடலை பருப்பு வறுத்து இடித்து வச்சதை சேர்த்துக்கலாம். இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இப்படி வறுத்து சேர்க்கும் போது இந்த கீரையோட ஸ்மெல்லு வந்து வராது. இந்த கீரையோட ஸ்மெல்னாலேயே நிறைய பேர் வந்து இந்த கீரையை வந்து சாப்பிட்றதில்ல. நம்ம இப்படி வறுத்து சேர்த்துக்கும் போது இதில் வந்து அந்த ஸ்மெல் வராது. இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இரும்பு சத்து இருக்குது. சிறுநீரகத்தில் உள்ள கல்லெல்லாம் வந்து சீக்கிரமாக இது கரைச்சிடும். அதனால் இந்த கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்குது. நீங்களும் அடிக்கடி இந்த கீரையை வந்து செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ இதோட தேங்காய் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த பொரியலுக்கு வந்து மெயின் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, பச்சை கடலைப்பருப்பு, உளுந்து, ஜீரகம், இதை வறுத்து அரைச்சி சேர்த்தோம்ல, அதனால் அந்த ஸ்மெல்லே இதில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுதான் இது வந்து மெயினான ஹைலைட் நான் சொல்லுவேன். இந்த டிஷ்ஷை வந்து நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Pragya lifestyle சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.